அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். இந்த வீடியோல முழுக்க முழுக்க, அதாவது வெளியில இருந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்து நம்முடைய இருபத்தி ஆறு இந்துக்களை கொன்று குவித்த அந்த கேடுகட்ட கூட்டம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு இந்தியா தரமான பதிலடியை கொடுப்பதற்காக தயாராகிட்டாங்க. நதியை வந்து அவங்களுக்கு அந்த நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. அதுவே மிகப்பெரிய அவர்களுக்கு சவுக்கடியா இருக்கும். கூடிய விரைவில் அந்த கேடுகட்ட கூட்டம் நம்முடைய இந்துக்களை கொன்று குவித்த கூட்டத்துக்கு தரமான பதிலடியை நம்முடைய இந்தியா கொடுக்கும் அப்படின்றதுல எனக்கு நூற்று ச நூறு சதவீதம் எனக்கு நான் உறுதியா இருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அவங்கள புறம் தள்ளிவிட்டு அந்த கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய உள்ளூர் பயங்கரவாதிகள், உள்ளூர் தீவிரவாதிகளுக்கு எதிராக நம்முடைய உள்துறை அமைச்சகமும் அமித்ஷா அவர்களும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத முதல்ல இந்த வீடியோவினுடைய தொடக்கத்துல நான் வந்து கேட்டுக்கிறேன். அங்க இருபத்தி ஆறு பேர் பலியாகிட்டு இருக்கான். இங்க உட்காந்துக்கிட்டு அமித்ஷா பதவி விலகணும், இது மோடி சதி, இது பாஜக சதி அப்படின்னு சொல்லிட்டு உப்பு கட்டு கட்டிக்கிட்டு எவனா காசு கொடுப்பானா வாங்கி தின்னக்கூடிய எச்ச தருதலைகள் இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்தியா கொடுக்கக்கூடிய சலுகைகளை அனுபவிச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா இதுல சுந்தரவல்லி, நீங்க ஒரு பதிவு நான் உங்களுக்கு போடுறேன், அந்த பதிவை பாருங்க. அங்க நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு அம்மனமாக்கி அதன் மூலமா அடையாளம் கண்டு அவர்களை கொண்டு குவித்த கூட்டத்துக்கு இந்த பொம்பளை உட்காந்து இங்க சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கு. இது போன்ற கேடுகட்ட, எனக்கு வாயில நல்லா வருது, கேடுகட்ட நபர்களை கண்டிப்பாக உள்துறை அமைச்சகமும் உள்துறை அமைச்சர் அவர்களும் இதை அவங்களுடைய கவனத்துக்குள்ள கொண்டு வந்து இவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இப்போ தேசிய பாதுகாப்பு தடுப்பு சட்டத்தின் கீழே இவர்களை கைது செய்து சிறையில் அடுத்து வெளியிலே வர முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய அடியை வந்து கொடுக்கணும். இன்னொரு பக்கம் இந்த பியூஸ் மனுஷ் போத்தீஸ் திருடன் தெரியும் இல்லைங்களா? போத்தீஸ் திருடன் சரியா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சேலத்துல போத்தீஸ் அந்த நிறுவனம் ஒரு புதிய ஒரு துணிக்கடை ஆரம்பிக்கிறாங்க. அந்த துணிக்கடைக்கு முன்பாக ஒரு பெரிய ஒரு மரம் இருக்கு, புளிய மரம் இருக்கு. அந்த மரத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெட்டின ஒரு காரணத்திற்காக மரத்தை வெட்டியது தவறு, அதற்காக அரசாங்கம் இருக்கு, நடவடிக்கை எடுக்க போறாங்க, அங்க இருக்கக்கூடிய நகராட்சி இருக்கு. பட் இவன் போயிட்டு நேரடியா அங்க இருந்துகிட்டு ஐயோ பாருங்க இந்த மரத்தை வெட்டிட்டாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு கொள்ளைப்புறமா போயிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அதற்கு பிறகு அவன் பணம் வாங்கிய விஷயம் வெளியில வந்ததுக்கு பிறகு நான் நல்லவன், நான் தான் ஊர்ல மிகப்பெரிய உத்தம, நான் தான் யோகியவான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் செக்கை வந்து அவங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ண ஒரு கேடுகட்ட தருதலை பியூஸ் மனுஷ்.
சேலத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட இந்த போத்தீஸ் நிறுவனத்துக்கு முன்னாடி ஏதோ மரம் இருந்திருக்கு. அந்த மரத்தை வந்து அவங்க உரிய அனுமதி இல்லாமல் அகற்றிருக்கிறாங்க, வெட்டியிருக்கிறாங்க. அது தவறு. அதை அறிஞ்ச உடனே அந்த ஊர் விஏஓ புகார் கொடுத்து அது மேலே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குது. ஆனால் இவர், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, is a third rated white collar blackmailer criminal. இவர் போய் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பாருங்க மரத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, இவங்க அயோக்கிய பசங்க, நான் சும்மா விட மாட்டேன் இவங்கள இவங்களை நான் எங்கே வேணாலும் போவேன், எல்லாத்திட்டையும் புகார் பண்ணுவேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு அதுக்கு பெரிய லைக்ஸ்லாம் வந்து இவர் யோக்கிய மாதிரி காமிச்சிட்டு, இவரோட நோக்கம் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்போ சில பத்திரிகையாளர்கள் கூட என்கிட்ட மாறுபட்ட கருத்து கேட்டிருக்கிறீங்க. அவர் ஒரு பிளாக்மெயிலர் நக்சலைட் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் உடனே போராட்டம் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு.
உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, போத்தீஸ் அவர்கிட்ட ஒரு சமாதான பேச்சு பேசுகிறாங்க. அதில் பேசி அவர் தன்னோட ட்விட்டரில் போட்டிருக்காரு, போத்தீஸ் நிறுவனம் பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏழு லட்சம் ரூபா எனக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டேன்னு அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் தெரிவிச்சிருக்கார்.
கம்பெனிக்காரங்க வந்து.
அந்த நாய் இன்னைக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அங்க காஷ்மீர்ல கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு எதிராகவும் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் சில பதிவுகளை பதிவு பண்ணிட்டு இருக்கான். நான் ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன், நீங்க பாருங்களேன். உடனே ஓடி வந்து அதானிக்கு இவங்க அந்த இடத்துல இவ்வளவு ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டாங்க காஷ்மீர்ல, அதனாலதான் இது நடந்தது, இங்க போய் பாருங்க மோடியால தான் இது நடந்தது, இங்க போய் பாருங்க அமித்ஷாவால தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி ஆறு நபர்களினுடைய உயிருக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம இந்துக்களினுடைய இந்த இந்து விரோத செயலை செஞ்சுட்டு இருக்கான் பியூஸ் மனுஷ். உடனடியா அவனின் மீது நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப மறுபடியும் இந்த ஒரு இவ்வளவு பேர் செத்துருக்காங்க இல்லைங்களா, இதை வைத்து பணம் சம்பாதிப்பதற்கான கேவலமான ஒரு வேலையை அரங்கேற்றிருக்காங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட்ல கொடுக்குற பாருங்க. அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த காஷ்மீர்ல அந்த சம்பவத்துல ப-, பலியானாங்க இல்லைங்களா, அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய நபர்களை அங்கிருந்து கொண்டு வந்தாங்க இல்லைங்களா காஷ்மீர் உள்ளூர்வாசிகள், அவர்களுக்கு நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் என்னுடைய சொந்த பணத்திலிருந்து கொடுக்க போறேன். பட் அங்க பத்திற்கும் மேற்பட்டவர்கள் அதற்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு நான் வந்து கிரவுண்ட் ஃபண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எல்லாருக்கிட்டையும் காசை வாங்கி ஆட்டிய போடுவானே அந்த வேலையை மறுபடியும் இந்த விஷயத்துல அரங்கேற்ற பார்க்கிறான் பியூஸ் மனுஷ். நான் என்ன சொல்றேன்னா, நீ கொடுக்கறதா இருந்தா உன் சொந்த பணத்தை கொண்டு போயிட்டு கொடு. ஏற்கனவே நீ காடுகளை வளைத்து அங்க ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு மூங்கில் காடுகளை வச்சுக்கிட்டு சம்பாதிச்சுட்டு திரியக்கூடிய கேடுகட்ட ஒரு நாய். நீ எதுக்கு கலெக்ஷன் பண்ணி அவங்க அவங்களுக்கு கொடுக்குற? உன்னால முடிஞ்சா கொடு, இல்ல கொடுக்காத. தயவு செய்து மக்கள் இந்த நாயை நம்பி நீங்க பணத்தை கொடுக்காதீங்க. இவன் ஏற்கனவே போத்தீஸை ஏமாற்றிய ஒரு திருடன். மறுபடியும் இருபத்தி ஆறு இந்துக்களினுடைய உயிரை வந்து பகடக்காயாய் பயன்படுத்தி அதன் மூலமா கல்லா கட்ட பார்க்கக்கூடிய ஒரு கேவலமான ஈன புத்தி கொண்ட ஒரு நபர். அதனால இந்த பியூஸ் மனுஷுக்கு ஒத்த நயா பைசா கொடுக்காதீங்க. தயவு செய்து நான் சொ-, இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறது, இந்த நாயை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த நாயை பாகிஸ்தானுக்கு கொண்டு போவதற்கான செலவை நான் ஏத்துக்கிறேன். என்னுடைய ஒரு மாத செலவை சம்பளத்தை கூட நான் கொடுத்து இந்த நபரை கொண்டு போயிட்டு பாகிஸ்தான்ல விடக்கூடிய நபர்களுக்கு நானும் ரொக்க பரிசு கொடுக்க போறேன், சரிங்களா? அதனால தயவு செய்து நம்முடைய அமித்ஷா அவர்களும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் இது போன்ற தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய உள்ளூர் பயங்கரவாத தீவிரவாத நாய்களுக்கு எதிராக சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன்.